ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஊனத்தசை தோல்கள், ஹம்சத்வனி ராகம், திஸ்ர திரிபுட தாளம்.
ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயம் பொதி மாய மிகுந்த பூத சுடுநாறு புறம்பை மறைநாளும். ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாய மிகுந்த பூத சுடுநாறு புறம்பை மறைநாளும். ஓதப்படு நாலு முகந்த நாளுற்றிடு கோலமெழுந்து ஓடி தடுமாறி உழன்று தளவாகி. ஓதப்படு நாலு முகந்த நாளுற்றிடு கோலமெழுந்து ஓடி தடுமாறி உழன்று தளர்வாகி. கூலித்தடியோடு நடந்து ஈனப்படு கோடை மிகுந்த கூல ஜடமீது புகந்து புவி மீதே. கூலித்தடியோடு நடந்து ஈனப்படு கோடை மிகுந்த கூல ஜடமீதை புகந்து புவி மீதே. புவி மீதே பூசம் பிரமான பிரபஞ்ச மாயக் கொடு நோய்கள் அகன்று கோலக் கடலே பெற இன்று அருள்வாயே. பூசம் பிரமான பிரபஞ்ச மாயக் கொடு நோய்கள் அகன்று கோலக் கடலே பெற இன்று அருள்வாயே. சேனக்குரு கூடலிலன்று ஞானத் தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சமனோர் கழுவின் கண் மிசையேற. சேனக்குரு கூடலிலன்று ஞானத் தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சமனோர் கழுவின் கண் மிசையேற. தீரத்திரு நீரு புரிந்து மீனக் கொடியோடுடல் கொண்டு தீமை பிணி தீரவு வந்த குருநாதா. தீரத்திரு நீரு புரிந்து மீனக் கொடியோடுடல் கொண்டு தீமை பிணி தீரவு வந்த குருநாதா. காலத்திருமாலை இணைந்து ஏனற்புணமீது நடந்து காதல் கிளியோடு மொழிந்து சிலை வேட. காலத்திருமாலை இணைந்து ஏனற்புணமீது நடந்து காதல் கிளியோடு மொழிந்து சிலை வேட. வேடர் காணத் தனியாக வளர்ந்து ஞான குரமாலை மணந்து காழி பதிமேவி உகந்த பெருமாளே. காணக்கனியாக வளர்ந்து ஞான குரமாலை மணந்து காழி பதிமேவி உகந்த பெருமாளே. புவிமீதே கூசப்பிரமான பிரபஞ்ச மாயக் கொடு நோய்கள் அகன்று கோல கழலே பெற இன்று அருள்வாயே. பிரபஞ்ச மாய கொடு நோய்கள் அகன்று கோல கழலே பெற இன்று அருள்வாயே. வேடர் காணக்கனியாக வளர்ந்து ஞான குரமாலை மணந்து காழி பதிமேவி உகந்த பெருமாளே. வேடர் காண கனியாக வளர்ந்து ஞான குரமாலை மணந்து காழி பதிமேவி உகந்த பெருமாளே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஊனத்தசை தோள்கள் சுமந்த சீர்காழி திருப்புகழ். ஊனத்தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாயம் மிகுந்த ஊசற் சுடு நாறு குரம்பை மறை நாளும். அழிந்து போகும் தன்மையதான மாமிசம் தோள்கள் இவைகளைச் சுமக்கும் உடற்சுமை, மாயம் மிக்கதும் பதனழியும் தன்மையோடு கூடியதும் ஈட்டிலே சுடப்படுவதும் நாறுவதுமான கூடு அல்லது சிறு குடில் வேதம் நான்காலும் ஓதப்படு நாலுமுகன் தனால் உற்றிடு கோலமெழுந்து ஓடி தடுமாறி உழன்று தளர்வாகி. ஓதப்படுகின்ற நான்முகன் பிரம்மனால் ஏற்படுத்தப்பட்டு அழகுடன் உருப்பெற்று எழுந்து ஓடியும் தடுமாறியும் தெரிந்தும் தளர்வடைந்து கூனி தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூளச்சடை மீதை உகந்து புவி மீதே. உடல் கூனி தடியுடனே நடந்து இழிவித்தரும் கோழை மிக்க கூளச்சடம் குப்பையான உடலான இதை மகிழ்ந்து பூமியில் கூச பிரமாண பிரபஞ்ச மாயக்கொடு நோய்களகன்று கோலக்கழலே பெற இன்று அருள்வாயே. கூசும்படியாக நாணம் உறும்படியாக விதிப்பிரகாரம் செல்வதான இந்த உலக மாயத்தில் உண்டாகும் கொடிய நோய்கள் நீங்கி உனது அழகிய திருவடியையே பெறுமாறு இன்று அருள் புரிவாயாக. சேனக்குரு கூடலில் அன்று ஞானத்தமிழ் நூல்கள் பகர்ந்து சேனை சமனோர் கழுவின் கண் மிசை ஏற. சேனன் என்னும் பட்டப்பெயர் வைத்திருந்த சமண குருமார்கள் இருந்த கூடலில் மதுரையில் அல்லது குரு கூடல் பெருமை வாய்ந்த மதுரையில் அன்று ஞானத்தமிழ் நூல்களாகிய தேவாரப்பாக்களை பாடி கூட்டமான சமணர்களை கழுவின் மேல் ஏறும்படி தீர திருநீறு புரிந்து மீனக்கொடியோன் உடல் துன்று தீமை பிணி தீர உவந்த குருநாதா. திடத்துடன் திருநீற்றை தந்து பரப்பி மீன்கொடியேந்தும் பாண்டியனுடைய உடலிலே சேர்ந்த கொடிய ஜுர நோயை தீர அருட்சுரந்த குருநாதனே, காணச் சிறுமானை நினைந்து ஏனர் புனமீது நடந்து காதற் கிளியோடு மொழிந்து சிலைவேடற்கான கனியாக வளர்ந்து. வள்ளிமலைக்காட்டில் இருந்த சிறுமானாகிய வள்ளியை நினைந்து தினைப்புனத்தின் மீது நடந்து சென்று ஆசைக்கிளியாம் அவளுடன் பேசியும் வில் ஏந்திய வேடர்கள் காணும்படியாக கனி வேங்கை மரமாக வளர்ந்து நின்றும் ஞானக்குரமானை மணந்து காழிப்பதி மேவி உகந்த பெருமாளே. அந்த ஞானமானை குரமானை திருமணம் செய்து சீர்காழிப்பதியிலே அமர்ந்து மகிழும் பெருமாளே, கூசும்படியாக விதிப்பிரகாரம் செல்வதான உலக மாயத்திலே உண்டாகும் கொடிய நோய்கள் நீங்கி உனது அழகிய திருவடியே பெறுமாறு இன்று அருள் புரிவார்.